Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தின் உரிமைகளை கோட்டை விட்டதாக சொல்லி தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அப்படியெல்லாம் இல்லைம்மா. annamalai நேற்று வந்தவருமா. ஸ்டாலின் எல்லாம் அவங்க அப்பா காலத்துலேருந்து வந்தவர். annamalai நேற்று அவருக்கு என்ன தெரியும்? சும்மா எதுக்கு எடுத்தாலும் இது கலாட்டா பண்ணிக்கின்னு இதுன்னு பண்ணியிருந்தா அரசியல் பண்ண தெரியுது அவருக்கு? வேறு எதுவுமே இல்லைம்மா. ஸ்டாலின் நட நல்லா தான் பண்ணுறாரு ஆட்சி. ஆட்சியிலலாம் எந்த ஒரு தப்பும் கிடையாது. நல்லா இருக்குமா, வாங்குறாரு ஸ்டாலின். போராடிக்கிட்டு தான் இருக்காங்க. அங்கே பாராளுமன்றத்தில் போராடிக்கிட்டு தான் இருக்குது. நாற்பது எம்பிக்களும் சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க டெய்லி. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாதும்மா. நல்லா நல்லா சட்ட ஒழுங்கெல்லாம் நல்லா தான் போகுது. tamil nadu வரை நல்லா தான் போகுது. அது
போராடி தான் இருக்கிறாரு. ஆனால் அவர் இல்லைன்றாரு. இல்லைன்னா அப்படி பேசுகிறாருன்னா டெல்லியில் தெரியாது இல்லை annamalai இங்கே இருக்கிறது, அதுக்காக தான். வேறு என்ன இருக்குது? tamil naduக்கா நிதி வரணும், ஏதோ கொடுக்கணும் மக்களுக்கு, ஏதோ ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு அவர் ட்ரை பண்ணுறாரு. ஒரு முதலமைச்சராக என்ன பண்ணணுமோ அது கரெக்டாக பண்ணுறாரு.
ஆமாம், போராட்டி தான் இருக்கார். இது வரலும் போராடுறாரு. இப்போ வந்து இல்லை, அது பத்து வருஷம் ஆட்சியில் இல்லை, அப்போ கூட போராட்டி தான் இருந்தார். இப்போ போராடுறாரு, அதே மாதிரி தான் இருக்கார். இது வரலும் அவர் சும்மா இருக்கலை. அவர் சரி, அவர் பையனும் சரி, அவர் தொண்டர்களும் சரி, அடிமட்ட தொண்டர்லேருந்து மேலேருந்து அப்படியே போராட்டி தான் இருக்காங்க இன்னும். அதுவும் அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லைம்மா, அது மாதிரிலாம் ஒன்றும் நல்லா இருக்கு. கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்கார். கோட்டெல்லாம் உள்ள அவர் எல்லாமே செய்கிறாரு. அது இன்னும் கேட்டால் அவர் அதை நிதி தரல அவங்களுக்கு, என்ன தரணுமோ அது ஹிந்தி ஹிந்தி நீங்கள் இது பண்ணால் தான் நாங்கள் தருவோம்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. annamalai வேறு வேலை கிடையாது. அவர் எதனாலும் பேசின்னு இருப்பார். அவர் ஐ ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருந்தார்ல, அவர் ஐபிஎஸ் ஐபிஎஸ் இருந்தார் அவர். அதனால அவருக்கு தெரியாது எதுவுமே. இன்னும் இது வரலும் ஒரு வாட்டி கூட எம்எல்ஏ ஆகல அவர், ஆகலை, அவ்வளோதான் தெரியும். ஒரு வாட்டி எம்எல்ஏ ஆகிட்டோன்னா அது என்ன கஷ்டம்னு தெரியும்.
அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. tamil naduல இந்தியாவுக்காக இறங்கி போராடுற, உரிமைக்காக போராடுறவர் நம்ம முதலமைச்சர் மட்டும்தான். ஏன் சொல்கிறேன்னா, இப்போ வந்து இப்போ எல்லா முதலமைச்சரையும் கூப்பிட்டு இருக்கிறாரு அவர். ஒரு மீட்டிங் நடக்கும். எதுக்குன்னா தொகுதி பிரச்சனை, அதாவது வந்து தொகுதி எம்பிக்களோட அடிப்படை கம்மியாகுதுன்ட்டு. அதாவது கம்மியானால் நம்மளோட குரல், அதாவது ஒரு கை தட்டினா ஓசை வராது, பத்து கை தட்டினா இப்போ முப்பத்தி ஒம்பது எம்பி இருக்கிறாங்க. இப்போ நம்மளுக்கு நாற்பத்தி ஒம்பது அதிகப்படுத்தினா நம்மளுக்கு பலம், ஆனால் கம்மி பண்ணால் நம்மளுக்கு பலம் இல்லை. ஏன் அப்படின்னா இவங்க வந்து நம்மளை வந்து ஒரு இதுவாக நினைக்கிறாங்க. எப்படின்னா இப்போ அதாவது வடநாடு ஓட்டு வச்சு ஜெயிக்கல. ஏன்னா அங்கே வந்து படிப்பறிவு அறிவு இல்லாதவங்க. இப்போ நம்ம தென் tamil naduல வந்து நல்லா படித்தவங்க, நல்லா வளர்ச்சி அடைஞ்ச இந்தியாவிலேயே தென் தமிழகம் அதிக வளர்ச்சி, குறிப்பாக tamil nadu. இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து அஞ்சு அறிவு இல்லை, ஆறு அறிவு இருக்குது. அதனால் வந்து யோசனை உரிமைகளை விட்டு கொடுக்குற. அவர் சொல்லுவார், வாய் புளிச்சுதோ மாங்காய் புளிச்சுதோன்னு அவர் பேசுவார். ஃபஸ்ட்டு இவங்க bjp இருந்து tamil naduக்கு என்ன செஞ்சாங்க, என்ன திட்டம் வந்தது? வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் தங்க நாற்கர சாலை போட்டாங்க, நூறு நாள் மன்மோகன் சிங் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம், சேது சமுத்திரம், இந்த மாதிரி நிறைய திட்டம். இவங்க இந்த பதினஞ்சு வருஷத்தில் இவங்க என்ன கொடுத்தாங்க, நம்ம உரிமை என்ன போச்சு? கவர்னரே ஃபஸ்ட்டு மதிக்கிறது கிடையாது.
கவர்னரே வந்து என்ன சொல்கிறது, அவருக்கான மரியாதை அவரே கெடுத்துன்னு போகிறாரு. அவர் ஏதோ தமிழ்நாடுக்கு இவருன்னா உரிமை ஸ்டாலின் விட்டார், அதெல்லாம் சும்மா கதை. போராடுற ஒரே மனுஷன் அவர் மட்டும்தான். தமிழ்நாட்டோட உரிமையை விட்டு கொடு. சொல்லப்போனால் தமிழ்நாட்டுக்கு இவங்க நிதியே கொடுக்கறதில்ல. இவங்க நிதி கொடுக்காது, இவங்க வந்து உரிமைகளை விட்டு தரேன். ஃபஸ்ட்டு நீங்கள் நிதி கொடுங்க. கேட்டார் வெள்ள நிவாரணத்துக்கு இத்தனை கோடி நீ இவங்க கொடுத்துட்டாங்களா? இவங்க கொடுக்கலையே. நம்மளோட ஜிஎஸ்டி வரியில் இவ்வளோ போகுது, நம்மளுக்கு இருபத்தெட்டு பைசா தராங்க. அதை பற்றி பேச சொல்லுங்க annamalai யை. அவர் எல்லாமே சொல்லிடுவார், நான் தான் பெரிய அதிமேதாவின்னு. வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோ நீங்கள் பேசாதீங்க த அண்ணா. தமிழ்நாட்டோட உரிமையெல்லாம் அவர் ஏதோ விட்டு கொடுக்கல, அவர் கேட்டுன்னு தான் இருக்கிறாரு. அவர் மட்டும்தான் இந்தியாவிலே எல்லா ஸ்டேட்டுக்கும் அவர் தான் ஃபஸ்ட்டு நிற்கிற ஒரே முதலமைச்சர் நம்ம ஸ்டாலின் சார் மட்டும்தான்.
அது அவர் சொல்லிதாம்மா ஆகணும். அவர் இப்போதைக்கு அவர் சொல்லி தானே ஆகணும். பரிசு வேணான்னு சொல்கிறோம். ஸ்டா அப்புறம் annamalai பேசுகிறது எல்லாமே இது வரைக்கும் என்ன நல்லதை பேசிக்கிட்டு இருக்காரு. ஏதோ எதிர்க்க ஏதோ பேசணும், ஆளுங்கட்சி மேலே குறை சொல்லணும். இந்த கவர்மெண்ட்டில் இதே அதிமுக கவர்மெண்ட் இருந்தால் கூட அவர் குறை சொல்லி தான் செய்வார். அவருக்கு அது குறை சொன்னால் தான் அவர் தலைவர் இருக்குன்னா அவர் ஏதாவது சொன்னால் தானே அவர் பேர் வரும், பேப்பரில் வரும், மீடியாவில் வரும். அவர் ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கணும், இருக்கோ இல்லையோ, நல்லதாக கெட்டதா அவர் ஏதாவது பேட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும், சொல்லிக்கிட்டே இருக்கணும். அது அவருடைய.
என்ன கோட்டை விட்டுருக்காரு சொன்னதானே ஈஸியாக இருக்க போயிட்டு நமக்கு. அவர் பாட்டு வீட்டில் உட்காந்து ஏதாவது பேசுனாங்கன்னா அவர் இஷ்டமாக பேசுகிறாரா? அவர் வாயிற்கு ஏதாவது பேசிடுவாங்க அவர். சரி, அவர் தான் கோட்டையை விட்டார், இவர் இவர் கோட்டையை பிடிச்சிடுவாரா உடனே அவர்? ஆ கோட்டையை பிடிச்சிடுவாரா அப்படின்ற. இப்போ ஒரு கருத்து நான் கேட்டேன், ஜிஎஸ்டியே வந்துக்கிட்டு வந்தால் தமிழ்நாட்டில் தானே இருக்கிறான் அந்த எருமை, annamalai என்ற எருமை தமிழ்நாட்டில் தான் இருக்கிறான். ஜிஎஸ்டி வந்துக்கிட்டு ஒரு ரூபாய்க்கு கேரளாவுக்கு வந்து இருபத்தோரு காசு கொடுக்குறாங்க, தமிழ்நாட்டுக்கு வந்து இருபத்தெட்டு காசு கொடுக்குறாங்க. அதே நிதிஷ்குமார் இருக்கிற பீகாருக்கெல்லாம் வந்துக்கிட்டு எழுபத்தஞ்சு காசு எண்பது காசு கொடுக்குறேன். கேட்க வேண்டியதானே அவன், கேட்க வேண்டியதானே அவன் போய் ஏன் அந்த மாதிரி கம்மியாக கொடுக்குறேன்னு. ஆனால் கூகுளில் போய் செக் பண்ணாலே தெரியுமே யார் யார் என்னென்ன கொடுக்குறாங்க அப்படின்னு. ஒன்றிய அரசு கேட்க வேண்டியதானே அவன். இவன் என்ன விட்டுறது போயிட்டு இல்லை இருந்தால் செய்ய முடியும், கொடுக்கல அப்படின்னு போது நம்ம கழுத்தில் கத்தி வச்சு வாங்க முடியும்? அப்படி இல்லை இல்லை பைத்தியம் அப்படி தான் பேசாத, நம்மள பதில் சொல்கிறது போயிட்டு அவன்லாம் ஒரு ஆளான்னு கேட்குறேன். annamalai ஒரு ஆளா நான் போய் பதில் சொல்கிறதுக்கு? அவனுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாதுன்றேன். annamalai ஒரு ஆளா நீங்கள் தான் நினச்சிட்டு இருக்கீங்க. நாங்கள் நமக்கெல்லாம் ஒரு பிக்சர்லேயே இல்லை அவர்லாம்.
அவர் வந்து எம்ஜிஆர் மாதிரி வரணும்னு ஒரு ஆசை. நிஜமாக எம்ஜிஆர் மாதிரி வரணும்னு ஒரு ஆசை, வேறு எதுவும் கிடையாது. எம்ஜிஆர் மாதிரி வந்துடலாம், கீழே நடந்து போகிறது, அப்படி வரது இப்படி வரது இல்லை. ஸ்டாலின் மாதிரியெல்லாம் வர முடியுமா? அவங்க அப்பா காலத்துலேருந்து ஆட்சியை பண்ணியிருந்தாங்க, அவங்கெல்லாம் வர முடியாமல் இது போலெல்லாம் வர முடியாது. அதெல்லாம் annamalaiலாம் கிணவு காணுங்கிறார் முதலமைச்சர் ஆயிடலான்ட்டு, அதெல்லாம் ஒன்றும் ஆக முடியாது. ஏடிஎம்கே வச்சுட்டு ஆகணும்னு பார்த்தா அதெல்லாம் ஒன்றுமே ஆகாது. ஏடிஎம்கே dmk தான்மா லாஸ்ட் வரைக்கும் இருக்கும், மீதி எதுவுமே இல்லைம்மா. எனக்கு தெரிஞ்சது சொல்லிட்டேன், அவ்வளோதான்.
தமிழகத்துடைய முதலமைச்சருடைய செயல்பாடுகளை மாத்திரம் விமர்சிக்கிறது வேலைங்கிறது annamalai இருக்கிறாரு. அவர் காலையில் எந்திரிச்சாலும் அதே தான், அவர் இரவில் படுக்கும்போது அவரால் வந்து தமிழகத்தை வந்து வந்து குறை சொல்லாமல் அவரால் இருக்க முடியாது. ஏன்னா அவரோட இருக்கக்கூடிய சங்கிலி தொடராக இருக்கக்கூடிய அதனுடைய ரத்தத்தில் ஊறி போய் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் பண்டமண்டலில் ஊறி இருக்கக்கூடிய அந்த ஒன்றிய அரசை அதை வந்து அவர் விமர்சனம் பண்ண மாட்டார்.
ஏன்னா அந்த அது அவங்களுக்கெல்லாம் தாய் கழகம் இல்லை. அந்த தாய் கழகத்தை வந்து அவங்களுக்கு விமர்சனம் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வெட்கப்படுவார், வேதனைப்படுவார் அவர். அதனால் என்ன அப்படின்னா, தமிழகம் மாத்திரம் அது என்ன அப்படின்னா, யார் என்ன பேசினாலும் யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு மிரட்டல், தமிழகத்துடைய ஆட்சியை பற்றி ஒரு மிரட்டல் செய்கிறது, தமிழகத்துடைய ஒரு நல்ல ஒரு திட்டவட்டங்களை கொண்டு வரக்கூடிய அந்த அதான் அமைச்சர் கொண்டு வரக்கூடிய முதலமைச்சர் கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் எல்லாம் வந்து பாழாக்கக்கூடிய ஒரு திட்டத்தை வந்து வெளிப்படையாக வந்து பேசுறது, அது வந்து அதெல்லாம் எடுபடாது, மக்கள் அதெல்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எல்லாத்தையுமே இழந்துருச்சு, அதனால் வந்து அவர் எல்லாத்தையும் கோட்டை விட்டார் அப்படின்னா இவர் என்ன செஞ்சார்? இவர் இந்த நாட்டில் பிறந்தவர் தானே, தமிழகத்தில் பிறந்தவர். இவர் வந்து கேட்கணும்ல, அவர் வந்து ஜிஎஸ்டி வரியை வந்து நீங்கள் கொடுத்துட்டியாயா, கல்வித்தொகையை வந்து கொடுத்துட்டியாயா, நிறுத்தி வைக்கப்பட்ட ஜிஎஸ்டியுடைய நிதியை த கொடுத்துருக்கணும்ல. எல்லா இதையும் வந்து புயலுக்கு புயல் நிதியை கேட்டு போராடுறான். மக்களுடைய பிரச்சனை கேட்டுக்காக விலைவாசி உயர்லாம் கூடி போயிருக்குதே, அதெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு இந்த மானியங்கள்லாம் எங்களுக்கு தேவை இருக்குதே, நீ அந்த தொகுப்பத்தா அப்படின்னு கேட்கறதுக்கு இவர் முன் வரணும்ல. இவரும் இந்த தமிழகத்தில் பிறந்த வந்து ஒரு ரத்தம் தானே அவரு, ஏன் அப்படி வரமாட்டேன்றாரு? வரல. இப்போ ரொம்ப வேகமாக ரொம்ப வேதனையாக பேசுறாரு, எல்லாத்துலேயும் ஓட்டை விட்டாரு கோட்டை விட்டுட்டாரு அப்படின்னு. அவர் ஓட்டையும் விட மாட்டார், கோட்டையும் விட மாட்டார்.
இருப்பை காட்டிக்கிறதா தான் அவர் இருக்கணும், தலைவராக இருக்கணுங்கிறத காட்டிக்கிறது தான் பண்ணிட்டு இருக்காரு. இல்லைன்னா அவர் தலைவர் இல்லாமல் போட எத்தனை பேர் வந்து வந்து போயிட்டாங்கல்ல. அவர் மேலே ஏதாவது மேலே அவங்க bjp கவர்மெண்ட்லேருந்து மந்திரி பதவி ஏதாவது எதிர்பார்த்துருப்பார். எல்லாம் எதிர்பார்க்கறதுக்கு கூட இப்போ பண்ணலாம். தலைவராக இருக்கணும்னா அப்புறம் ஏதாவது பண்ணியிருந்தா தான் அவர் வெளில பேசப்படுவார். இல்லைனாக்கா அவர் ஒதுக்கி ஓரங்கட்டி வச்சுருப்பாங்கல்ல, அதனால் பேசிக்கிட்டு இருக்காரு.
அது என்ன உரிமை விட்டு கொடுத்தா தானே சொல்ல முடியும் நம்ம. என்ன உரிமை? உரிமை அதாவது நீங்கள் பேசுகிறீங்க, அந்த உரிமை பறிச்சிட்டாரா? நீங்கள் உடை உடுக்கிறீங்க, அந்த உரிமையை பறிச்சிட்டாரா? நீங்கள் தலை வாடுறீங்க, அந்த உரிமையை பறிச்சிட்டாரா? செப்பல் போடுற உரிமையை பறிச்சிட்டாரா? உடை உடுக்கிற உரிமை, ஏதாவது உரிமையை பறிச்சா சொன்னா தானே, நான் சுட்டி காட்டினா தானே. ஏதாவது நீ தூங்கி ஏந்து நீ லூஸாக ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு இருப்ப பதில் சொல்லிட்டு இருப்போம் நாங்கள். உரிமைன்றது என்ன? ஏதாவது ஒன்று விட்டு கொடுக்கணும், அது என்ன நீ சுட்டி காட்டினா தானே. என்ன சுட்டி காட்டுறது? நீ போயிட்டு என்ன சுட்டி காட்டல? இப்போ கூட என்ன சொல்கிறாங்க, தொகுதி வாரி மறுசீரமைப்பு பண்ணுற ஒத்துக்க மாட்டேன்றோம் நம்ம. என்ன சொல்கிறோம்? நேற்று சம்மந்தமாக டிஸ்பியூட்டாக இருக்குது பெருசாக பார்லிமெண்ட்டில், அவ்வளோதான் செய்ய முடியும். நீங்கள் வந்து என்ன குரல் கொடுத்துருக்குற? தொகுதி வாரியாக பிரிக்க முடியும், நாங்களாம் ஒத்துக்க மாட்டோம். அதாவது கரெக்டாக சொல்கிற கேளுங்க, கர்நாடகாவில் bjp இருக்கிறான், அவன் மாநிலத்துக்காக போராடுறான், அவன் மாநில உரிமைக்காக போராடுறான், கடுமையாக போராடுறான். ஆந்திராவில் இருந்தால் போராடுறான், வடநாட்டில் இருந்து அவனுக்கு இந்த எருமை தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு இந்த உரிமை போச்சுன்னு சொன்னால் போராட வேண்டியது தானே, தமிழன் தானே அவன். அப்புறம் அப்புறம் எந்த உரிமை போச்சுன்னு அவர் சொல்கிறாரு தெரியலையே. அவரே ஜாட்டியை தச்சுக்கினாருன்னா நாங்களா பொறுப்பு அதுக்கு? ஆ, நாங்களா பொறுப்பு? ஒன்றும் கிடையாது, அவர் தான் பொறுப்பு. லூஸாக ஏதாவது ஒரு பேசினா பதில் சொல்ல முடியுமா? என்ன போச்சுன்னு சொன்னால் நம்ம அது பேரில் விவாதம் செய்யலாம்.
அவர் வந்து கேட்டு வாங்குற லெவலில் அவர் கிடையாது. ஒரு மாவட்டத்தில் ஒரு தலைவர் மட்டும்தான்.
மாநில தலைவர் மட்டும்தான். ஆனால் அவருக்கு அந்த அளவுக்கு பவர் கிடையாது. சும்மா அவர் இது வரைக்கும் தமிழரசு இருந்தது, இவங்களாம் பேசிச்சா ஒரு நாள் என்ன ஒரு நாளாக தெரிஞ்சுதா? தெரியல. இவங்க தெரிகிறாரு, அவள் தான். காலம் போகிற போக்கில் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வெளியே வருது. அவ்வளோ. யார் எதுவும் செய்ய முடியாது. யார் யார் என்ன செய்யணுமோ அதுதான் செய்ய முடியும். அவரால் பேச முடியும், அவள் தான்.
அதாவது இது வந்து அரசியல். அவங்க வந்து இப்படிலாம் சொல்லி இவர் மேலே தப்பாக இது பண்ணி மக்கள் இது நான் ஒன்றே ஒன்று எழுதி கூட வச்சு, அடுத்த ஆட்சி இவர் தான் வருவார், இவர் தான் ஜெயிப்பார். ஏன்னா மக்களுக்கு எல்லா நல்ல திட்டமும் நல்லா செஞ்சு ஒன்றே ஒன்று மட்டும் என் மனசாட்சி பிரகாரம் சொல்கிறேன், மழையில் இறங்கி யார் ஒருத்தன் மக்களுக்காக இறங்கி அவங்க தாங்க நல்ல முதலமைச்சர். அவர் தான் மக்கள் முதலமைச்சர். அவர் தான். இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்களா இல்லை, ஜனங்களோட மனசாட்சி இவர் தான் அடுத்த முறை வருவார், அவர் தான் ஜெயிப்பார். இவங்க எப்படி வாங்கி கொடுப்பாங்க? இவங்களோட இது என்ன, திமுகவை அழிக்கணும் அழிக்கணும் அழிக்கணுன்றாங்க. ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இந்த வார்த்தை நான் இல்லை, அந்த கட்சிக்கு தலைவர் அந்த கலைஞர் சொன்னது தான். திமுகவை அழிக்க நினைப்பவன் அழிந்து போ. அது உண்மைதான். நிறைய பேர் கங்கணம் கட்டினாங்க, யாரும் இல்லை இன்னைக்கு. அவர் சொன்ன அவர் சொன்ன வார்த்தை அவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் தான் அது போகிறது. இயல்பில்லை என்ன கூட ஒருத்தன் அழிக்கணும்னு நினச்சா அவன் தான் அழிஞ்சு போவான், போய் அவன் தான் அழிஞ்சு யாரும் நிலையாக இருக்க போகிறவங்க. ஆனால் இருந்தாலும் ஆளை மாற மாதிரி கட்சியை வளர்த்துட்டு அவங்க அப்பா போயிட்டார். அதுதான் இவங்க சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு இவரால் ஒரு கவுன்சிலரில் நிற்க நின்று ஜெயிக்க சொல்லணும். இவரை மக்கள் ஏற்றுக்கிறாங்களா? அவர் தொடர்ந்து சின்ன சர்வ சாதாரணமாக ஸ்டாலின் ஐயா வந்து வந்தாருன்னா சொல்ல முடியாது. சின்ன ஒரு என்ன சொல்ற ஒரு இளைஞர் மன்றம் ஆரம்பித்து படிப்படியாக எம்எல்ஏவாகி மினிஸ்டர் ஆகி மேயராகி கட்சி பொறுப்பு வாங்கி ஏன் கலைஞர் முடியாதப்ப செயல் தலைவராகி எதிர்கட்சி தலைவராக இருந்து அப்புறமா இப்படி வந்து அவர் ஒரு முதலமைச்சர் ஆனார். உங்களை மாதிரி வந்து சாதாரணமாக நீங்கள் கேட்டால் நாங்கள் வந்து எளிய தொண்டர்னு எப்பயுமே வந்து கஷ்டப்பட்டு படிப்படியாக வந்தவனுக்கு தான் தெரியும் அந்த இது. இவர் சொல்வார் உரிமை விட்டார், அதெல்லாம் சும்மா இவங்க அரசியல் ஆதாயத்துக்காக இவங்க இப்படி பேசுகிறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
ஆமாம், போராட்டி தான் இருக்கார். இது வரலும் போராடுறாரு. இப்போ வந்து இல்லை, அது பத்து வருஷம் ஆட்சியில் இல்லை, அப்போ கூட போராட்டி தான் இருந்தார். இப்போ போராடுறாரு, அதே மாதிரி தான் இருக்கார். இது வரலும் அவர் சும்மா இருக்கலை. அவர் சரி, அவர் பையனும் சரி, அவர் தொண்டர்களும் சரி, அடிமட்ட தொண்டர்லேருந்து மேலேருந்து அப்படியே போராட்டி தான் இருக்காங்க. இன்னும் annamalai எதுக்கு பேசுகிறாருன்னா, அவர் மோடி ஆள் இல்லை, ஆனால் அப்படி தான் பேசுவார் அவர். வேறு அவருக்கு வேலை கிடையாதுமா. வேறு அவர் இது நினச்சாருன்னா காட்டி எடுத்து அடிச்சுப்பார், செருப்பு போட மாட்டேன்னுவார். அவர் சாமியார் மாதிரி, அவர் எப்படி சாமியார் அதே மாதிரி அவர். அதெல்லாம் அவருக்கு கேட்க மாட்டார். அவர் என்ன dmk அழிக்கணும் தானே பார்க்குறாங்க அவங்க. dmk அடியோடு போகணும், ஆனால் அது ஆகாது. dmk அவர் என்ன ஒரு அடிபட்டு போகணும் பார்த்தாலும் அது மேலே மேலே தான் வரும். அது ஒரு மரம் மாதிரி வளர்ந்துனே வரும். அது இவங்க நினை நினச்சிப்பாங்க. இப்போ சொல்கிறாரு அடுத்த வாட்டி எலெக்ஷன் இருபத்தாறு எலெக்ஷனில் திமுக அட்ரஸ் இல்லாமல் போயிடும், காணாமல் போயிடும். அதெல்லாம் ஆகாது.
அதான் இந்தியா கூட்டணியோடு சேர்ந்து கூட்டணியில் இணைஞ்சு தமிழ் இந்திய நாட்டின் உரிமைகளும் கேட்டு வா வாங்குறாரு. அதை போராடி வாங்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டின் உரிமைகளும் போராடி வாங்கிட்டு இருக்காங்க. இன்னும் பல உரிமைகளுக்காக போராடிட்டு இருக்காங்க. என்ன அவருக்கு என்ன கேட்குறாரு, என்ன எதை அதாவது எதை பேஸ் பண்ணி கேட்குறாரு தெரியல. அவர் அவரு அவருக்கு அதானே வேலை, ஏதாவது ஒரு கேள்வி கேட்கறதானே வேலை. ஏதாவது குறை சொ அதாவது எதையாவது ஒரு இது பண்ணிக்கிட்டு ஏதாவது கேள்வி கேட்டுக்கிட்டு ஏதாவது இது பண்ணி இந்த மாதிரி தான் இதான் வேலை அவங்களுக்கு.
Annamalai க்கும் இதே வேலை தான். அந்த தமிழிசை சவுந்தரராஜன் அந்த அம்மா இருக்கிறாங்களா, அவங்களுக்கும் இதே வேலை தான். இப்போ இந்த ரெண்டு பேரும் வந்து என்னன்னா கலங்காங்கிறாங்க, ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஐடி வந்து ரெய்டு பண்ணுது அப்படின்னு வச்சுங்க. ஐடி ரெய்டு பண்ணுது அப்படின்னா அதில் இவங்களுடைய ரோல் நிறைய இருக்குது அப்படிங்கிறாங்க, மக்கள் பேசிக்கிறாங்க. அப்படி ரோல் நிறையா இருக்குது, அதில் வந்து சில க இதுகள்லாம் இருக்குது அப்படின்னு மறைமுகமாக நிறைய உறவுகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வருது. அப்போ இது வந்து என்னன்னா வெட்ட வெளிச்சமாக சொல்ல முடியலை. அவங்களும் என்ன செய்கிறாங்கன்னா ரைடு பண்ணிட்டு போகிறவங்க அப்படியே அமுக்கமாக அப்படியே போயிடுறாங்க. அதனால் வந்து என்னன்னா ஒரு மத்திய அரசுக்கும் அந்த ஐடிக்கும் வந்து ஒரு தொடர்பு மாத்திரம் ஒரு பாலமாக வச்சுக்கிறாங்களே தவிர இதில் வந்து இவங்களுடைய தொடர்புகளும் நிறைய இருக்குது. annamalai வந்து என்னமோ அவர் தலைவராக வந்துருவார், அதை வந்துருவார், ஆட்சியை பிடிச்சிருவோம் நாங்கள், மூன்றாம் அணியை உருவாக்கி வந்து தமிழகத்தில் அடுத்த ஆட்சி வந்து bjp ஆட்சி தான் அப்படின்லாம் சொல்கிறாரு. அடுத்த ஆட்சி bjp வருதா என்ன ஏதுங்கிறதெல்லாம் வந்து அதெல்லாம் சொல்ல முடியுமா? அது அது ஒன்றுமே நடக்காது. bjp வந்து இங்கே வந்துக்கிட்டு தாமரை மலரும் அப்படின்னா தாமரை ஒன்றும் ஒரு மலர போகிறது இல்லை, வெறும் கட்டாந்தரையாக இருக்கிறதுல வந்துக்கிட்டு எப்படி மலர போகுது? அது மலரவே மலராது, அது நடக்கவும் நடக்காது. இவர் குறை சொல்லிக்கிட்டு இருப்பார். இவர் போராடக்கூடிய தமிழகத்துடைய மக்களுடைய பிரச்சனைக்கு போராடக்கூடிய நேரத்தில் annamalai வந்து என்ன தன்னை முன்னிறுத்திக்கிட்டு அவரும் போராட வரணும். அவரும் தமிழக மக்களுடைய நலன் காட்டுன்னு வந்து பேசுறாரு. இப்போ இவர் வந்து முன்ன நிற்கணும். வரியை கொடு, ஜிஎஸ்டி வரியை கொடு, நிறுத்தப்பட்ட நிலுவைத் தொகையை கொடு, பாக்கி கொடு, புயல் நிவாரண நிதிகள்லாம் கொடுக்க வேண்டிய அந்த பணங்கள்லாம் கொடு அப்படின்னு இவர் என்ன செய்யணும்னா திராவிட முன்னேற்ற கழக அரசோட சேர்ந்து நின்று இவர் போராட வரணும். மக்கள் பிரச்சனை தானே அது. இவர் தமிழகத்தில் தானே இங்கே பிறந்திருக்கிறாரு, வேற எங்கே பிறந்திருக்கிறாரு? அந்த இதில் வரணும்ல அவரு, கண்டிப்பாக வர வேண்டும். ஒரு இது நாங்கள் ரொம்ப அன்போடு கேட்டுக்கிறேன்.